சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
119வது குறள். என்ன அதிகாரம் இது?
நடுநிலைமை.
சொற்கோட்டம்.
சொற்கோட்டம். சொற்கோட்டம்.
இல்லது.
இல்லது. இல்லது.
செப்பம்.
செப்பம். செப்பம்.
ஒரு தலையா.
ஒரு தலையா. ஒரு தலையா.
உள்கோட்டம்.
உள்கோட்டம். உள்கோட்டம்.
இன்மை பெறின்.
இன்மை பெறின். இன்மை பெறின்.
நம்ம நிறையா இதிகாச புராணங்கள், சாஸ்திரங்கள், பண்டைய இதிகாசம்னா வரலாறு.
புராணங்கள்னா
வரலாறுனா நம்மளுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறது தான் வந்து வரலாறு. ராமர் எப்படி பிறந்தார், ஏன் பிறந்தார், என்னென்னலாம் பண்ணினார், கிருஷ்ணன் ஏன் பிறந்தான், என்ன எதுக்காக பிறந்தான், என்னென்னலாம் பண்ணினான், பாண்டவர்கள் யார், கௌரவர்கள் யார், இந்த மாதிரி ராஜாக்கள் எல்லாம் பற்றி படிக்கிறோம் இல்லையா? இந்த ரெண்டும் தான் வந்து, இது ரெண்டும் ரொம்ப ஃபேமஸான பரம்பரை. சூரியன் கிட்ட ஆரம்பித்த பரம்பரை, அதனால சூரிய வம்சம்னு ஒரு வரலாறை சொல்லுவாங்க. இன்னொன்று சந்திரன்ட்ட ஆரம்பித்த பரம்பரை, அதனால் சந்திர வம்சம்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த வம்சத்தில் ரெண்டு வம்சத்துலேயும் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ரொம்ப ஃபேமஸான ராஜாலாம் நடுநிலைமை தவறாமல் நிறையா பேர் இதில் இருந்திருக்காங்க. அதெல்லாம் தான் இந்த ரெண்டும் தான் நம்மளோட வரலாறு. சரியா? அதே மாதிரி இங்கே நம்ம வந்து சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள், சாளுக்கியர்கள் அப்படின்னு நான் விஜயநகர சாம்ராஜ்யம், அந்த மாதிரி நிறையா நம்ம ராஜாக்கள் பரம்பரை இருக்குது. இதெல்லாம் தான் நம்மளோட வரலாறு. இதில் எங்கே பார்த்தாலும் கெட்ட ராஜா, நடுநிலைமை தவறி போன ராஜா, அந்த மாதிரி இருந்தவங்களெல்லாம் வந்து மக்களோ இல்லை நடுநிலைமை தவறாமல் நம்ம சொன்னோமே சான்றோர்கள்னு, அன்பாக இருப்பாங்க, கருணையோடு இருப்பாங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணுவாங்க, நிறையா படித்தவங்க, நிறையா விஷயம் தெரிஞ்சவங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ராஜாவை அந்த சீட்லேருந்து காலி பண்ணிடுவாங்க அவங்களோட பவரனால், நடுநிலைமை தவறி போனால். இப்போ இந்த குறளில் என்ன இந்த சாஸ்திரங்கள் நம்மளோட எல்லாத்துலேயும் எதில் பார்த்தாலுமே இந்த ஔவையார் பாட்டி தான் நினைக்கிறேன், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லுவாள். நம்மக்கிட்ட நேரில் பார்த்தா அப்படியே அன்பொழுக பேசுவான். ஆனால் வந்து அவன் மனசுக்குள்ளே இந்த பயலை அடுத்த தடவை பரீட்சையில் பாஸ் பண்ண விடக்கூடாது, அப்படியே அந்த சமயத்தில் இவனை சினிமா, ட்ராமா, பார்க்கு, பீச்சு அப்படின்னு ஜாலியாக காசு போனாலும் பரவாயில்ல செலவு பண்ணி எங்கேயான்னு கூட்டின்னு போய் இவனை படிக்க விடாமல் டயத்தை காலி பண்ணிடணும். வா வாமா பிள்ளை நண்பா எப்படி இருக்க, நான் ஒன்றை தான் நினச்சிட்டே இருந்தேன், எனக்கு அவ்வளோ ஆசை, எனக்கு ஒன்று ரொம்ப ஃப்ரெண்டுலேயே ஒன்றை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பேசும்போது பேசிடுவான். ஆனால் மனசுக்குள்ளே
நினச்சிட்டு இருப்பா.
வேற அதான் அந்த மாதிரி இருக்கிறவங்களோட உறவு கலவாமை.
உறவுனா
உறவுன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவங்களோட போய் ஸ்நேகம் வச்சுக்கிறது. நீங்கள் கூட கன்னடாலேயோ ஹிந்திலேயோ படிச்சிங்களே ஸ்நேகம்னு, ஃப்ரெண்ட்ஷிப்பு, நட்பு, அது வேண்டாம் அப்படிங்கிறா.
ம் ம் ம்
அதே மாதிரி இன்னொன்று என்னென்ன சொல்கிறான்னா, எந்த ஒரு செயல் நடக்கிறதா இருந்தாலும் அது வேகமாக படால்னு உடனே நடந்துட்டாலும் சரி,
ம் ம் ம்
இல்லை நாளைக்கு போய் நம்ம பரீட்சையில் போய் நிறையா படித்து மார்க் வாங்கணும், இல்லை போய் ஏதோ சாமான் வாங்கிட்டு வர போகிறோம், இது எதுவாக இருந்தாலும் முதல்ல மனசில் அதை பற்றின நம்மளுக்கு ஒரு நினப்பு தோன்றுறது.
ம் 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 ம்
அப்புறம் அதில் சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் வந்து ஏங்க இந்த சாமான் வாங்கணும், இந்த பரீட்சைக்கு அவள் படிக்கணுங்கிறா, அதுக்கு இந்த மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நான் அம்மா எல்லோரும் உட்காந்து பேசுகிறோம்.
ம் ம்
அப்புறமா எல்லோரும் அதில் ஒத்துண்டு அதில் செயல்படுறோம்.
ம்
இது மூணும் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்காமல் அப்படியே மனசு நினைக்கிறது தான் வந்து வாய் பேசும், வாய் பேசுகிறது தான் வந்து கடைசியில் செயலாக முடியும்.
ம் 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 ம்
இந்த மூணுலேயும் பொய்மை இருக்கக்கூடாது.
ம்.
என்ன இருக்கக்கூடாது?
பொய்மை.
உண்மை தான் இருக்கணும். அதுதான் தான் முதல் அதிகாரத்திலேயே பார்த்தோமே, பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய் தீர்.
ம் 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 ம்
சரியா? சத்தியம் இருக்கணும், உண்மை இருக்கணும். அடுத்தது வந்து நடுநிலைமை தவறக்கூடாது. இந்த மூணு.
ம் ம்
சரியா? இப்போ தான் நேற்றுக்கு தான் வந்து வள்ளுவர் தாத்தா வந்து தராசு தட்டு எப்படி தான் முதல்ல சமமாக இருக்குது, அதுக்கப்புறமா வந்து தங்கிட்ட வர்றவங்களுக்கு இதோட எடை இதுதான் அப்படின்னு கரெக்டாக தீர்ப்பு சொல்கிறது இல்லையா?
ம் ம் ம்
அது வியாபாரியோடது. அவன் நேர்மையாக நடந்துக்கணும். கலப்படமோ செத்து போன பொருளை விற்கிறது, என்ன அதுக்கு பேர் என்ன, எக்ஸ்பைரி டேட்டு ஆனது, Quality quantity இதிலெல்லாம் குறை இல்லாமல் அவன் நேர்மையாக நியாயமாக விற்கணும்னு சொல்கிறோம்.
Dead and decaying matter. ம் ம்
அதே மாதிரி நீதிபதிகளாக இருக்கிறவங்களும் ஒரு தீர்ப்பு சொல்கிறவங்களும், அது வீட்டில் பிரச்சனையாக இருந்து வீட்டில் பெரியவங்க தீர்ப்பை சொல்கிறதா இருக்கட்டும்.
ம்
ஏன்னா வீட்டில் பெரியவங்க வந்து 2-3 தலைமுறை பார்த்தவங்க, நிறையா அனுபவம் பட்டவங்க, வீட்டுக்கு நல்லது கெட்டது எது, நம்மளோட பரம்பரை சம்பிரதாயம் எல்லாம் தெரிஞ்சவங்க.
ம் ம்
அதனால் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க பெரியவங்க வந்து அதுக்கு தீர்ப்பு சொல்கிறாங்க ஏதான பிரச்சனைன்னு வந்துட்டா.
ம்
இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் தெருவில் ஏதோ பிரச்சனை வந்துடுதுன்னா இந்த மாதிரிலேயே ஊரில் ஒரு 4-5 பேரை வந்து அவர் நிறையா படிச்சிருக்காரு, நியாயமாக நடந்துப்பார், தர்மமாக சொல்லுவார், பொய் சொல்ல மாட்டார், தப்பு சொல்ல மாட்டார், ஊராங்க பொருளை வந்து அடித்து சொத்து சேர்க்கறதுக்கு ஆசைப்பட மாட்டார், ஏமாற்ற பார்க்க மாட்டார்.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு 3-4 பேரை மரியாதை வச்சுருப்பாங்க.
ம்
அவங்கள்ட்ட போய் பிரச்சனையை சொல்லுவாங்க, அவங்க சொல்கிற தீர்ப்பை எடுத்துப்பாங்க.
ம்
ரெண்டு ஊருக்கு நடுப்புற பிரச்சனை வந்துடுத்து அந்த மாதிரிலாம் போயிடுத்துன்னா அதுதான் இந்த 18 பட்டி ஜமீன்தார் அந்த மாதிரிலாம் சினிமாலெல்லாம் பார்க்குறோமே, அந்த அமைப்பெல்லாம் இருந்தது.
ம் ம்
ராஜா காலத்துலேயும் வந்து என்னமோ ஐம்பெருங்குழு எண்பேராயம் அந்த மாதிரிலாம் இருந்தது.
ம்
பஞ்சாயத்து அந்த மாதிரிலாம் வச்சுட்டு இருந்தாங்க. சரியா? படித்தவங்க எல்லோரும் சேர்ந்து பெரியவங்க அந்த மாதிரி சான்றோர்கள் ஒரு அமைப்பாக இருந்து தீர்ப்புலாம் சொல்லுவாங்க.
ம்
அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற வெரி குட், இன்றைக்கி இருக்கிற கோர்ட்டு சின்ன சின்ன ஊரில் இருக்கிற கோர்ட்டில் ஆரம்பித்து இந்த ஸ்டேட்டுக்கு ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கிற கோர்ட் இருக்கே, ஹெட் குவார்ட்டர்ஸ்னால் அதுதான் வந்து தலைமை.
கிராம பஞ்சாயத்து. குவார்டர்ஸ்னா?
இப்போ எப்படி தமிழ்நாட்டுக்கு ஏதானும் முடிவு எடுக்கிறதுன்னா வந்து தமிழ்நாட்டுக்கு ஏதானும் முடிவு எடுக்கிறதுன்னா மெட்ராஸில் தான் அதை பற்றி முடிவு எடுப்பாங்க.
தலைமைனா? ம். ம். ம்.
கர்நாடகாவுக்கு ஏதானும்னா எதனாது பெங்களூரில் முடிவு எடுக்கிறாங்க.
ம்.
அதுதான் தலைமைன்னு சொல்கிறது, கேபிட்டல் சிட்டின்னு சொல்கிறோம் நம்ம.
ம். ம்.
சரியா?
ம்.
அங்கே வந்து ஒரு என்ன ஹை கோர்ட்டுன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
இந்த ஹை கோர்ட்டில் இல்லாமல் பிரச்சனை வருது, நடுநிலைமை தவறுறதுன்னு சந்தேகப்படுறாங்க, கேஸ் போட்டவங்க ஏன் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு சார்பாக காசை வாங்கிட்டு தீர்ப்பு சொல்லிட்டாங்க, உண்மையை சரியாக ஆராய்ச்சி பண்ணாமல் தீர்ப்பு சொல்லிட்டாங்க, அந்த அது சரியில்லை இது சரியில்லை, ஏதோ பணத்தை வச்சு அவங்க உள்ளூரில் நிறையா ஏமாற்றிட்டாங்க, அவங்க பலத்தை வச்சு பயமுறுத்திட்டாங்க ஜட்ஜை, அந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்ததுன்னா அதையும் தாண்டி சுப்ரீம் கோர்ட்டுன்னு ஒன்று டெல்லியில் இருக்குது.
ம். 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 ம்.
ரெண்டு நாடுகளுக்குள்ளே பிரச்சனை வந்ததுன்னா ஐக்கிய நாடுகள் சபை, உலகத்தை எல்லா நாடுகளுக்கும் சேர்ந்த கோர்ட்டுன்னு அந்த மாதிரிலாம் அமைப்பெல்லாமும் இருக்குது.
ம். ம்.
இது எங்கே போனாலும் போன குரலில் தாத்தா சொன்னது தான், வியாபாரிக்கு தராசு தட்டு எப்படி இந்த மாதிரி நேர்மை நியாயத்துக்கு சொல்கிறோமோ அந்த மாதிரி ஊருக்கு தீர்ப்பு சொல்கிறவங்க முதல்ல தராசு மாதிரி முதல்ல தான் வந்து அதுக்கு தான் எப்படி நம்மளை நியாயமான்னு செக் பண்ணிக்கிறதுன்னா இந்த மாதிரி இன்றைக்கி இந்த ஐபிசி என்னென்னமோல்லாம் புக்ஸ் எல்லாம் இருக்குது, சட்ட புஸ்தகம்லாம், அது மாதிரி நீதி நூல், நியாய நூல், தர்ம நூல், அனுபவ வழக்குகள் இதெல்லாம் படித்து நிறையா அனுபவஸ்தர்களோட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் இருக்கணும்.
ம். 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 ம்.
அதெல்லாம் நம்ம நேற்றுக்கு பார்த்தோம்.
ம்.
ஓகேயா?
ம்.
அதுக்கப்புறம்தான் வந்து அவங்க வெளியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் தீர்ப்பு சொல்ல முடியும்னு சொன்னோம் நம்ம.
ம்.
இங்கே தாத்தா அதே தான் சொல்கிறார்.
ம். ம்.
உள்கோட்டம் இன்மை பெறின்.
ம்.
உள்கோட்டம்னா கோட்டம்னா கோணி போகிறது, நடுநிலைமை தவறி போகிறது, ஒருத்தர் சார்பாக பேசுறது.
கோணினா? ம்.
அதையும் சொல்லியிருக்கார். ஒரு தலையா உள்கோட்டம் இன்மை பெறின், இல்லாமல் போகிறது. இன்மை பெறின்னா இல்லாமல் போகிறது.
ம். ம்.
மனசு வந்து
ம்.
நம்ம நேத்திக்கு வந்து அவன் வீட்லேயே நம்மளை தனியாக பார்த்து ஒருத்தருக்கும் தெரியாமல் நம்மக்கிட்ட 5 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு போனானே, நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னானே, இந்த தீர்ப்பை மட்டும் எனக்கு சாதகமாக சொல்லுங்கள் சார், நான் உங்களை வந்து ப்ரொமோஷனுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொன்னானே, இந்த தீர்ப்பை எனக்கு சாதகமாக சொல்லலைன்னா நீங்கள் வெளியில் வர முடியாதுன்னு பயமுறுத்தினேன்.
ம். ம்.
இந்த மாதிரிலாம் எதுக்கும் அதை தான் முன்னாடி நிறையா குரலில் சொல்லியிருக்கார்.
ம்.
உன்னோட நிலமை நேர்மையாக நடந்து நீ அப்படியே கீழே விழுந்து தேய்ந்து போய் ஒன்றுமே சொத்து சோகம் இல்லாமல் கஷ்டப்பட்டாலும் அதை உலகம் பாராட்ட தான் பாராட்டும்.
ம். ம்.
இதெல்லாம் சொல்லியிருக்காரு தாத்தா, நடுநிலைமை தவறவே கூடாதுன்னு. அதனால தான் அவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தெரிஞ்சவன் தெரியவன் தெரியாதவன், பணக்காரன் ஏழை, படித்தவன் படிக்காதவன், பலவான் இவன் எளியவன் அவன் வலியவன், எந்த இதுவும் ஒரு தலைபட்சமாக இல்லாமல் உள்ள தூய்மையாக இருந்து கோணல் இல்லாமல் நடுநிலைமையாக இருந்தால் சொற்கோட்டம் வாயும் சொல்கிற தீர்ப்பும் வந்து அதை ஒத்து நடுநிலைமை தவறாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளில் நம்மளுக்கு சொல்லியிருக்கார். முதல்ல தகுதிங்கிறதே நடுநிலைமை தவறாமல் இருக்கிறது தான், பாகுபாடு இல்லாமல் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தார். அந்த மாதிரி நியாயமான வழியில் போய் நடுநிலைமை தவறாமல் சம்பாதிச்சிங்கன்னா உங்கள் தலைமுறைகளும் உங்கள் பேரை காப்பாற்றிண்டு நல்ல செழிப்பாக அந்த புண்ணியத்தோட பலனை அனுபவிச்சுன்னு இருக்கும். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு வந்து உங்களோட பசங்க நடந்துக்கிறத வச்சே இவங்க அப்பா தப்பான வழியில் சொத்து சேர்த்துருக்காரு, அதனால தான் பிள்ளைங்க இப்படி கஷ்டப்படுதுங்க, வீட்டில் இப்படி கஷ்டம் ஆகுது, வீட்டிலலாம் அவங்க குடும்பத்தில் மாற்றி மாற்றி ஏதான பிரச்சனை வருது, அதெல்லாம் உங்கள் எச்சத்தால் காணப்படும்னு சொல்லிட்டார் தாத்தா. நடுநிலைமை தவறி போய் ஆசைப்பட்டு நீங்கள் நினைக்காதீங்க இந்த காசு வந்தால் உங்கள் வீட்டு பிரச்சனை தீர்ந்து போயிடும், அந்த மருத்துவ பிரச்சனை தீர்ந்து போயிடும், இந்த கல்யாண பிரச்சனை தீர்ந்து போயிடும், கடன் பிரச்சனை, அப்படிலாம் கிடையாது. யார் யாருக்கு என்னென்ன இருக்கணுமோ எல்லாம் ஆல்ரெடி பிளான்டு, அதுபடி தான் நடக்கும். இருந்தாலும் நீங்கள் உங்கள் மனுஷனோட இயல்பு குணம் அதுவாக இருக்கணுங்கிறதுனால நியாயப்படி தர்மப்படி நடக்கணும்னு சொல்கிறோம். நீங்களாக ஏதானு கணக்கு போட்டு இந்த காசுக்கு அதுக்கு பொருளுக்குன்னு ஆசைப்பட்டுடாதீங்க, கெட்டு போயிடுவீங்க. உங்கள் மனசில் அந்த மாதிரி எண்ணம் வந்ததுன்னாலே இன்னியோட நம்ம அழிஞ்சோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க அப்படின்லாம் சொல்லி கொடுத்தார். அதையும் மீறி நீங்கள் ரொம்ப தாழ்ந்த நிலைக்கு போயிடுறீங்களா, ஆனால் நடுநிலைமை தவறாமல் கடைசி முடியில் இருந்தீங்களா, உங்களை எல்லா தலைமுறைகளையும் உலகம் முழுக்க உங்களை வந்து ஞாபகம் வச்சுப்பாங்க. இன்றைக்கி உலகம் முழுக்க நீதி நேர்மை நியாயம் அப்படின்னு உலகத்துக்கு கஷ்டப்பட்டவங்க காந்தியாக இருக்கட்டும், காஞ்சி சங்கராச்சாரியாராக இருக்கட்டும், எந்த சன்னியாசியாக இருக்கட்டும், அப்துல் கலாமாக இருக்கட்டும், எல்லாமே எளிமைக்கு பேர் போனவங்க தான். காமராஜர் தாத்தா, யாரை 63 நாயன்மார்கள், நிறையா உதாரணம் சொன்னோம் நம்ம. யாருமே செல்வந்தர்கள் கிடையாது. நடுநிலைமைக்காக வ.உ. சிதம்பரனார் அவங்கெல்லாம் நியாயத்துக்காக நேர்மைக்காக அவங்களோட எல்லாத்தையும் இழந்தாங்க. சரியா? அதனால் நம்ம எண்ணி முடியல நம்மளோட உலகம் வந்து அவங்கள ஞாபகம் தான் வச்சுன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு இத்தனை நாளாக இந்த திருக்குறள் எல்லாம் சொல்லின்னு வந்தார். இந்த குறளில் வந்து 119வது குறளில் மனசும் வந்து கோணாமல் நடுநிலைமையாக இருக்கணும். அது இருந்ததுன்னா சொல்கிற தீர்ப்பும் வந்து நடுநிலைமை தவறாமல் நியாயமாக அந்த வார்த்தைகளும் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கார். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உள்கோட்டம் இன்மை பெறின். இன்னைக்கு பாடத்தை நம்ம இங்கே இதோட முடிச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம்.